இது எனக்கு பத்து லட்சம் வடிவேலு பழனி ஆண்டவன் பங்குக்கு அஞ்சு லட்சம் வரும் அதை வச்சு கோயிலுக்கு என்ன திருப்பணி பண்ணலாம் நீ சொல்லு நீயே சொல்லு அட சொல்லுப்பா என்னது திருப்பணி செய்ய போய் ஆமாப்பா அது அன்னைக்கே செஞ்ச முடிவு தானே ஏன் பணத்தை எடுத்து நீ திருப்பணி செய்ய போறிய பணம் ஒண்ணுதா உம் படிவே உங்ககிட்ட எதுப்பா பணம் பழனி ஆண்டவனுக்கு முன்னால நான் தானே உனக்கு பத்தாயிரம் கொடுத்தேன் அந்த பத்தாயிரம் இன்னைக்கு பத்து லட்சம் நீ யாருக்கு கொடுத்த

பாடுடா பழனி ஆண்டவனுக்கு முன்னால வாங்கின பணத்தை மட்டும் இல்லைன்னு சொல்லாதே அவ அதான் அவன விட மாட்டான் அவன் பேர சொல்லி பயமுடுத்துற அவன் என்ன உனக்கு மட்டும் பரம்பரை சொத்தா நேற்று ஐயாயிரம் ரூபாய் செலவழி அபிஷேக ஆராதனை எல்லாம் பண்ணி தங்கறதை தங்கறதா தைமடா என்ன பிரயோஜனம் என்னடா பிரயோஜனம்

அபிஷேகம் பண்ணி வச்சாலும் எனக்கு பத்து லட்சம் லாபம் வந்தது நிக்க தெரியுமா உன்ன போல ஆண்டவனுக்கு துரோகம் பண்றவன் அவன் சொத்தை அபகரிக்க நினைக்கிறேன் ஏமாத்தவன் கொஞ்சம் நாளைக்கு தான் வாழ முடியும் அதனாலதான் பெரியவங்க தெய்வம் அன்று கொல்லாது நின்று கொள்ளும் சொன்னாங்க போட வெளிய போற வெளிய நீயா போறியா இல்ல போட வெட்டிக்குமா போறேன்டா போறேன் கோர்ட்டுக்கு போறேன் வடிவேலு என் தெய்வம் கோரோனா கட்டி குழந்தை உருவத்துல இருக்கிறதுனால விவரம் தெரியாத விளையாட்டு பிள்ளைன்னு முடிவு பண்ணிட்டியட அவன் தாம் பங்கு ஓகிட்டு வாங்காம விட மாட்டான் அப்படி இல்ல தோரத்துக்கு வெற்றி அக்காமத்துக்கு வெற்றி அலியாயத்துக்கு வெற்றி என் பழனி ஆண்டவருக்கு தோல்வி སྤར་རྟོག <laughs> இருந்த ஒரே சாட்சி சூடமித்த சண்முகம் மூணு மாசத்துக்கு முன்னால அவன் கார்ல அடிபட்டு செத்து போன தேதியை பத்திரிகை வந்து தெரியாமல் எழுதி மழை ஒ நினைச்சு வாங்கினா பணத்துக்காக இல்ல ஆண்டவனே இல்லை பணத்தை வாங்கும் ஒண்ணு அவன் மறந்துட்டானு நீ யாருன்னு அவனுக்கு நான் உணர்த்தணும் இந்த ஊர் எல்லாம் ஒரு சக்தியை எடுத்து காட்டணும் அதுக்காக தப்பா நான் கோட்டுக்கு போறேன் எனக்கு கூட தொடரு எழுத்து மூலமா எதுவும் இல்லை சாட்சியாவது உண்ட மலை மேல நின்னுட்டு மனுஷ செய்யற நல்லதையும் கெட்டதையும் பார்த்துக்கிட்டு இருக்கிற அந்த பழனி ஆண்டவரை தவிர எனக்கு வேற சாட்சியே கிடையாதுங்க இந்த வழக்குல வாதி நக இல்லைங்க தெய்வம் அதனாலதான் வாதாடத்து கூட வக்கீல நான் ஏற்பாடு பண்ணல இப்பவும் சொல்றேன் அவரு வணங்குற அதே பழனி மலை தெய்வத்து மேல சத்தியம் பண்ணி எங்கிட்ட அவர் பணம் வாங்கலன்னு சொல்லட்டும் நான் ஏற்றுக்கிறேங்க அது மட்டும் இல்லை என்னால அவர் கௌரவத்துக்கு இடக்கு ஏற்பட்டுச்சுன்னு நீங்க நினைச்சா

உயிரோட உயிரோட மூணு மாசத்துக்கு நீ நீ கார்ல அடிபட்டு செத்து எல்லாரும் அப்படிதான் நினைச்சாங்க ஆனா ஆண்டவன் என்ன வச்சுட்டான் ஏன் தெரியுமா கதிர்வேல் என்ற முருக பக்தனை வடிவேல் வடிவேலு மோசம் பண்ண போறான் சமயத்துல போய் சாட்சி சொல்லி நீதியை தான் இவரான இப்பதான் எனக்கு ஞாபகம் வருது இவருக்கு எல்லா விவரமும் தெரியும் இவரை என் தரப்புல சாட்சியா விசாரிச்சபடி இந்த வழக்கில் நீங்க ஆமாங்க இந்த வழக்க பத்தி பத்திரிகை படிச்சேன் அதனால தான் பதவி போய் ஓடிபடுத்த ரெண்டு வருஷத்துக்கு முன்னால எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு அன்னைக்கு தைய அம்மாவாச பழனி ஆண்டவனுக்கு முன்னால கதிர்வேறு கிட்ட பத்தாயிரம் ரூபாய் பணத்தை கொடுத்தார் என் ரெண்டு கண்ணாலையும் பார்த்தேன் ரூபாய் நோட்டு ஒரே கட்டா கொடுத்தாரு இவ்வளவு ஜனம் அது மட்டும் இல்லாம இவருக்கு கிடைக்கிற லாபத்துல அவருக்கு பாதி பங்கு தர்றேன்னு சொன்னாரு அதையே என் காதால கேட்டேன் இது சக்தியோ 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 இவர் ஆறு இந்த ஆள் எனக்கு தெரியாதுங்க வடிவேலு அவர் நமக்கு தெரியாது என்றால் பார்த்துடன் காரகத்தில் விட்டதாக சொன்னதில்லை என்று அவர் எதற்காக கேட்டி வந்து வந்து வழக்கிற்கு எழுத்து மூலமாக எந்தவித ஆதாரமும் இல்லாததால் இதன் முடிவு சண்முகத்தின் சாட்சி ஒன்றையே ஆதாரமாக கொண்டுள்ளது மிக கவனமாக அவர் சாட்சியத்தை ஆராய்ந்ததில் உண்மையைத்தான் சொல்லுகிறார் என்று முடிவு செய்கிறேன் எனவே பாதி கதிர்வேலு தனக்கு சேர வேண்டும் என்ற வழக்கில் குறிப்பிட்ட தொகையை கோர்ட்டு செலவுடன் சேர்த்து வடிவேலு கதிர்வேலுக்கு கொடுக்க வேண்டும் என தீர்ப்பளிக்கிறேன்

அப்பவே என்ன போயிட்ட சூழவிக்கிறவனை சொல்றதுக்காக கோர்ஸ்ல கொண்டு வந்து நிறுத்தி ஒன்னு நம்பணவங்கள நீ எப்பவுமே கைவிட மாட்டேன்னு நிரூபிச்சு காணிச்சுட்டா என் தெய்வமே நிருபிச்சு காணிச்சு முருகா வெற்றி எல்லாம் உனக்கு தப்பா வெற்றி வேல் முருகா உனக்கு தப்பா வெற்றி உனக்கு தான் வெட்டி முருக இரவல் நகையோட வந்த எனக்கு ஒரு ஆபத்தை உண்டாக்கி அது மூலமா சொந்த நகையை திருப்பி கொடுத்த தெய்வமே முருகா கெட்டவனோட கூட்டு சேர என்ன நகையை பறிச்சு அதன் மூலமா அதை தடுத்து நிறுத்தி எங்க கௌரவத்தை காப்பாத்தின கடவுளே முருகா இப்படி நிழல் போல தொடர்ந்து எங்களை காப்பாத்திட்டு இருக்கிறோம் எதிர்காலத்தை பத்தி எங்களுக்கு கவலையே இல்லை ஆமாப்பா எங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒண்ணுதான் வாழ்நாள் முழுவதும் வழக்கம் போல சஷ்டி விரதத்துக்கு வந்துகிட்டே இருக்கும்

ஆண்டவனே பெத்தவன் சம்மதத்தோட எங்க திருமணத்தை நடத்தி வச்சா முதல்ல உன்னை வணங்கிட்டு அப்புறம்தான் வாழ்க்கைய தொடங்குவோம்னு வேண்டிட்டோம் நடக்காதுன்னு நினைச்சேன் நல்ல விதமா முடிச்சு கொடுத்துருக்கான் முருகன் அந்த முருகனுக்கு செஞ்ச வேண்டியதல்ல உங்களால எப்படி மறக்க முடிஞ்சது மறக்கல தேவானே ஆடி கீர்த்திகைக்கு போய் ஆண்டவனை தரிசிக்கிறதுதான் முதல் வேலை தண்டபாணி தேவமே இன்று துவங்க போற இல்லற வாழ்க்கையில எந்த விதமான இடஞ்சலும் இல்லாம என்னன்னைக்கும் இருமணமும் ஒரு மனமா கலந்து வாழ கருணை காட்டு அது மட்டுமில்லாந்தவனே எங்களுக்கு பிறக்கப் போற குழந்தை ஆனோ பெண்ணோ எதுவா இருந்தாலும் பேர் வச்சி, முடி கொடுக்கிறோம்

வாழும் தண்டபாணி தெய்வமே மயிலூருவில் வந்து என்னத்தை காத்த மால் மருகா முருகா நாங்க வாழ்நாளெல்லாம் வருஷா வருஷம் ஆடி கிருத்திக் புஷ்ப காவடியோட வந்து உன்னை வணங்கிக்கிட்டே இருப்போம்